ஒரு பெயர், இதுதான் பெயருன்னு தெரியும், இதில் டூன்னு தான் போட போகிறாங்கன்னு தெரியும். வித்தியாசமாக ஸ்டில்லை விட்டு தலைவர் அந்த கத்தியை வச்சுட்டு இருக்க மாதிரி ஸ்டில்லை விட்டு ஜெயிலர் 2ன்னு போட்டிருந்தாலும் அது அமோகமாக வரவேற்பு இருக்குது. அதையே லைட்டாக டீசர் மாதிரி வித்தியாசமாக நெல்சன் யோசித்தது பயங்கரமான இது. இன்றைக்கி இந்தியா ஃபுல்லாக இல்லாமல் உலக நாடு முழுவதுமே அந்த 4 நிமிஷத்துக்காக காத்த விட்ட எங்கள் தலைவர் இன்றைக்குமே தலைவர் தான். 74 வயசுலேயுமே எங்களை இன்னும் ஆட்டி வைக்கிற கூடிய இது தலைவருக்கு மட்டும்தான். அவருக்கு ஒருத்தருக்கு மட்டும்தான் இது பொருந்து. மற்றவங்க யாராக இருந்தால் படத்துடைய பேரை விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க, அதுக்கே எந்த இது ரியாக்ஷன் இருக்காது. ஆனால் தலைவருக்கு மட்டும்தான் அந்த இது இருக்குது. 4 நிமிஷத்துக்காக எத்தனை உலகமே காத்துட்டு இருந்தது. அந்த எப்போ 6-5 ஆகு 6-5 ஆகுன்னு, அது தலைவருக்கு மட்டும்தான். இந்த வயசுலேயுமே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தலைவர் 50வது ஆண்டு காலம், 50 ஆண்டு காலமாக அந்த சிம்மாசனத்தை இருக்கக்கூடிய ஒரே தலைவர் சூப்பர் ஸ்டார்னா அது ரஜினி சார் மட்டும்தான். அவருடைய பெயரை போட்டு இந்த படம் அவர் கூட நடித்த முதல்ல இருந்து நடித்த நடிகர்களுடைய பெயரை போட்டிங்கன்னா இன்றைக்கி எல்லாம் காணாமல் போனவங்களாக இருப்பாங்க. கதாநாயகர்களாக நடித்த 1000க்கு மேற்பட்டவர்கள் இப்போ நீங்கள் லிஸ்ட் எடுத்தீங்கன்னா தலைவர் அப்படியே தான் இருப்பார். இந்த லிஸ்ட்டில் இருக்கிறவங்களாம் காணாமல் போயிருப்பாங்க. எத்தனையோ கதாநாயகர்கள் வந்து நீடித்து நிலச்சி அந்த சூப்பர் ஸ்டாருங்கிற அந்த நாட்காலியில் கால் மீது கால் போட்டு அந்த சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரே தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மட்டும்தான். இது சின்ன குழந்தையிலிருந்து இன்னைக்கு சொல்ல வேண்டியதில்லை, எல்லா தலைவருடைய பாட்டு மாதிரி தான் எல்லாத்துக்குமே தெரியும். அதுபோக இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா அனிருத் சொல்லவே வேண்டியதில்லை. நெல்சன் கலக்க போகிறாரு. ஃபஸ்ட்டு இதே வந்து பார்த்திங்கன்னா அமோக வெற்றி, உலக சாதனை. இன்னைக்கு வரைக்கும் யாருமே அதை தொட முடியாமல் இருக்காங்க. அடுத்தது அதுலேயே ஜெயிலர் 2 அப்படின்ட்டாரு. இன்னும் எதிர்பார்ப்புகளோடு எல்லாருமே இருக்காங்க. ஏன்டா அவருடைய சாதனையை அவரால் மட்டும்தான் முறியடிக்க முடியுங்கிறதுக்கு ஜெயிலர் மாபெரும் இது. என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா யாராலையுமே தொட்டு பார்க்க முடியாத இமயம்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இந்தியா முழுவதும் இல்லாமல் உலக நாடுகளிலேயே ஆசைப்படக்கூடியவர்கள், அதாவது ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்படணும்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எல்லாத்துக்குமே சரியாயிடுச்சு. இதுதான் தலைவர். நேற்று ஜெயிலர் 2வை பொறுத்த வரைக்கும் அந்த 4 நிமிஷத்தில் பிரம்மாண்டமாக தெறிக்க விட்டுட்டாங்க. அதாவது அதுலேயே நெல்சன் அண்டு அனிருத்து தலைவர் 3 பேர் தான். 4 நிமிஷம் அப்படியே பார்க்க அப்படியே மறுபடியும் ஜெயிலர், இதே ஜெயிலர் 2 மாதிரி ஆகிப்போச்சு. ஃபஸ்ட் எடுத்தோடனே புயல் வருதுன்னாங்க, வேட்டு வெடிக்க போகுதுன்னு சொல்லியிருக்கிறா, பாம் வெடிக்க போகுதுன்னு சொல்லியிருக்கலாம். ஏன்னாட்டா பாம்பில் தான் தலைவரை காட்டினாங்க. அதனால் பாம் மறுபடியும் ஒரு பாம் வெடிக்க போகுது திரையுலகில் அப்படின்னு கொண்டு வந்திருக்கலாம். புயல் வருதுன்னு சொன்னதுக்காக. நல்லா இருந்தது, அருமையாக இருந்தது. மறுபடியும் மறுபடியும் என்றும் சூப்பர் ஸ்டார், எதிலும் சூப்பர் ஸ்டார், எப்பவும் சூப்பர் ஸ்டார், என்றும் தலைவருக்காக ஏங்கக்கூடிய எங்களுடைய கடவுள், என்றும் வாழும் மகான். அவர் என்றென்றைக்கும் நல்லா இருக்கும். 74 வயதிலும் கதாநாயகன்.
தலைவர் சொன்ன மாதிரி வயிறு வாய் எரியத்தான் செய்யும் மற்றவர்களுக்கு, அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. தலைவர் சொன்ன மாதிரி மேலே இருக்க கடவுளும் எங்களை வாழ வைக்கும் தெய்வத்தோடைய நல்ல மனமும் இன்று போல் என்றும் அவர் நீரோடி வாழ வேண்டும். வாழ்த்த வயதிலினாலும் வணங்குகிறேன் தலைவா. ஜெயிலர்2 மட்டுமில்லை, உங்களுடைய அனைத்து படங்களையும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். தெய்வ தரிசனத்துக்காக கூலியிலேருந்து எல்லாம் லைனாக வருது. அதில் ஜெயிலர்2க்கு எங்களுக்கு அது சன் பிக்சர்ஸ் அருமையாக தேர்வு பண்ணுறாங்க. சன் பிக்சர்ஸ்க்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். ஏன்டா நீங்கள் விளம்பரம் பண்ணக்கூடிய விதங்கள் வேறு, அதனால் எங்களுடைய தலைவருடைய படத்தை நீங்கள் பிரம்மாண்டமாக ஒளிபரப்பி கொண்டிருக்கீங்க. உங்களுக்கும் எங்களுடைய நன்றிகள். என்றும் தலைவர் வழியில் ரஞ்சித் பாபா, திருப்பூர்.